Thaiveedu, May 2023. நூல் அறிமுகம். வட இலங்கை தமிழர் பொருளாதாரத்தின் வரலாற்று அடிப்படைகள். எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். தந்தை செல்வா நினைவு அறக்கட்டளை 1782ஆம் ஆண்டு பேராசிரியர் சீனா அரசரத்தினம் அவர்களின் The Historical Foundations of the Economy of the Tamils of North Sri Lanka எனும் நூலை வெளியிட்டது. இவ்வாங்கில நூல் வெளிவந்து ஏறக்குறைய 36 ஆண்டுகள் கடந்த பின் அதன் தமிழாக்கத்தை 2019ஆம் ஆண்டில் குமரன் புத்தக இல்லம், கொழும்பு, சென்னை வெளியிட்டுள்ளது. வட இலங்கை தமிழர் பொருளாதாரத்தின் வரலாற்று அடிப்படைகள் 17ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை என்பது தமிழ் நூலின் தலைப்பு ஆகும். 3 தசாப்த காலம் பேரழிவு போரின் பின்னர் மீண்டெழும் மிடுக்கோடு நிமிர்ந்து நிற்கும் ஈழத்தமிழர்கள் தமது 400 ஆண்டு காலத்திற்கு மேற்பட்ட பொருளாதார வரலாற்றை திரும்பி பார்த்துக் கொள்வதற்கும் பாடங்களை கற்றுக்கொள்வதற்கும் இந்நூல் உதவுகிறது. வரலாறு என்றால் என்ன என்ற நூலின் ஆசிரியர் E.H. Car நிகழ்காலத்தை புரிந்து கொள்வதற்கான திறவுகோல் வரலாறு என்று கூறினார். கடந்த காலத்தை நிகழ்காலத்தின் கண்களால் பார்க்க வேண்டும். நிகழ்காலத்தின் பிரச்சினைகளின் ஒளியில் கடந்த காலத்தை பார்ப்பதை வரலாறு என்றும் அவர் வாதிடுகின்றார். கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இடையிலான உறவு பிணைப்பை அழுத்தி கூறும் அவர், நாம் கடந்த காலத்தை ஊடுருவி பார்ப்பதும் புரிந்து கொள்வதும் நிகழ்காலத்தின் மூலமாக மட்டும் சாத்தியம் என்றும் கூறுகிறார். வட இலங்கை தமிழர் பொருளாதாரத்தின் வரலாற்று அடிப்படைகள் என்னும் இச்சிறுநூல் நிகழ்காலத்தின் பிரச்சினைகள், தேவைகள் பற்றிய உணர்வும் அறிவும் கொண்ட ஒருவரால் எழுதப்பட்டது. கடந்த காலத்தை ஊடுருவி பார்ப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் நிகழ்காலத்தை பற்றிய அவரது புரிதல் உதவியுள்ளது. வட இலங்கை பொருளாதாரத்தின் வரலாற்று பரிமாணத்தை புரிந்து கொள்வதற்கும் இலங்கை தமிழ் மக்களின் அரசியல் சமகால பொருளாதார பண்பாட்டு செயல் திட்டத்தை நாம் வகுத்துக் கொள்வதற்கும் அரசரத்தினத்தின் கருத்துக்கள் வழிகாட்டியாக உள்ளன. அவர் எடுத்துக்காட்டிய பிரதான விடயங்கள் சில கீழே தரப்பட்டுள்ளன. சனத்தொகை. இலங்கையின் பிற பகுதிகளோடு ஒப்பிடும் பொழுது வட இலங்கையின் யாழ்ப்பாணம் சன அடர்த்தி மிகுந்த பகுதியாக இருந்தது. 18ஆம் நூற்றாண்டின் யாழ்ப்பாணத்தின் சனத்தொகை 150,000 இருந்துள்ளது. ஒரு சதுர மைலுக்கு 350 பேர் அப்போது அங்கு வாழ்ந்தனர் என்று குறிப்பிடும் பேராசிரியர், நவீனத்திற்கு முற்பட்ட சமூகங்களில் இத்தகு சன அடர்த்தி அதிகமானது என கருத்துரைக்கின்றார். இவ்வாறான சன அடர்த்தியும் செறிவும் மக்களிடையே பொருளாதார உறவுகள் வளர்ச்சி அடைவதற்கும் பிராந்திய ரீதியான சிறப்பு தேர்ச்சி ஏற்படவும் காரணமாக அமைந்ததெனவும் அவர் கூறுகிறார். அத்தோடு பண்டங்களதும் சேவைகளதும் பரிவர்த்தனையும் வளர்ச்சியடைந்துள்ளது. பிற பகுதிகளிலிருந்து வேறுபட்ட தனித்துவமான பண்புகளுடையதாக யாழ்ப்பாணத்தின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். சன அடர்த்தி மிக்க யாழ்ப்பாணத்தின் குடியிருப்பு முறை அங்கு நில உடைமை, நிலப்பயன்பாடு, சொத்துடைமை முறைகள் என்பனவற்றை எவ்விதம் பாதித்தது என்பதையும் அவர் விளக்கிச் சொல்கிறார். சிற்றுடைமையாளர் சமூகம். யாழ்ப்பாணத்தை சமூகத்தை சிற்றுடைமையாளர் சமூகம் என்று வரையறை செய்யும் நூலாசிரியர் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் வளர்ச்சி பெற்றது போன்ற உற்பத்தி முறை விருத்தியுறவில்லை என்பதை எடுத்துக் காட்டுகிறார். கண்டி ராஜ்யத்தின் மையப்பகுதி நிலப்பிரபுத்துவ சமூகமாக இருந்தது. பிரித்தானியர் ஆட்சியில் கீழ்நாட்டு சிங்களவர் மத்தியில் பெரும் நில உடைமையாளர்கள் காலனிய அரசின் ஆதரவுடன் தம்மை பலப்படுத்திக் கொண்டனர். இதற்கு மாறாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் சமூகம் சிற்றுடைமையாளர் சமூகமாக 17ஆம் நூற்றாண்டிலிருந்தே உருவாக்கம் பெற்றிருந்தது என்ற உண்மை இந்நூலை படிக்கும் போது எம்மனதில் பதிவாகின்றது.
1675 டச்சுக்காரர் காணிகளை பதிவு செய்தனர். அப்போது சிற்றுடைமை பொதுவான நடைமுறையாக இருந்தது. நிலத்தில் தனியுரிமை வளர்ச்சியடைந்திருந்தது. சிற்றுடைமையாளர்களான சிறு விவசாயிகள் தம் தோட்ட நிலத்துண்டுகளையும் வீடு வளவுகளையும் சுற்றி வேலியடைத்துக் கொள்ளும் பழக்கத்தை நீண்ட காலமாக கைக்கொண்டு வந்தனர். 20ஆம் நூற்றாண்டில் பிற பகுதிகளிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருவோர் அதன் வினோதமான கடுகுவேலி கலாச்சாரம் பற்றி குறிப்பிட தவறுவதில்லை. யாழ்ப்பாணத்தில் குடியிருப்புகளுக்கும் பயிர்ச்செய்கைக்கும் தேவையான நிலத்திற்கான தட்டுப்பாடும் பற்றாக்குறையும் இருந்தது. இப்பற்றாக்குறை சமூக பொருளாதார உறவு முறைகளையும் பண்பாட்டையும் கட்டமைப்பதில் தீர்மான காரணியாக செயற்பட்டது என்பதை இந்நூலை படிப்பதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. யாழ்ப்பாணத்தின் சொத்துரிமை பற்றிய வழமை சட்டம் வளர்ச்சியுற்றிருந்தது. சீதனம், முதுசம், தேடிய தேட்டம் ஆகிய மூவகை சொத்துரிமை முறைகளை தேச வழமை குறிப்பிடுகிறது. யாழ் மாவட்டத்தின் சமூக நிறுவனங்கள் வளர்ச்சியுற்றமையும் மக்களிடையே நிலையான உறவுகளை பேணுவதற்கேற்ற சட்டமுறையொன்று வளர்ச்சியுற்றமையும் முக்கியமானதொரு விடயம் என நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். சந்தை பொருளாதாரம். சனத்தொகை பெருக்கம் காரணமாக மக்களுக்கு தேவையான உணவை உள்ளூரிலேயே உற்பத்தி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் யாழ்ப்பாணத்தின் உணவு தேவைக்கான அரிசி வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. வங்காளம், தென்னிந்தியாவின் கிழக்கு கடற்கரையோரத்தை அடுத்த பகுதி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய இடங்களிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டது. நெற்செய்கையால் யாழ் மாவட்டத்திற்கு கிடைத்த அரிசி அதன் உணவுத் தேவையின் அரை பங்கையை நிறைவு செய்தது. இதனால் நெற்செய்கை செய்யப்படாத பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியையும் தமது நுகர்வு தேவைக்காக கொள்வனவு செய்ய வேண்டியிருந்ததால் நாட்டில் பணப்புழக்கம் அதிகரித்தது. நவீனத்திற்கு முந்தைய சமூகங்களில் பணப்புழக்கம் உயர் வகுப்பினர் மத்தியில் மட்டும் காணப்படுவதுண்டு. யாழ்ப்பாணத்தில் வசதி படைத்த செல்வந்த வகுப்பினரிடம் மட்டுமல்லாது சாதாரண மக்களிடமும் பணப்புழக்கம் காணப்பட்டது. புழக்கத்தில் இருந்த நாணயங்கள் முழுவதும் அந்நிய நாணயங்களாக இருந்தன. அவற்றுள் இந்திய நாணயங்களே அதிகம். தங்க நாணயங்களும் பரோடா, பணம், ஃபனம் என்பனவும் உயர் வெகுமதியுடையனவாக இருந்தன. வங்காளம், சோழ மண்டல கடற்கரை, மலபார் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் யாழ்ப்பாணம் வந்து போயினர். இவர்களால் அந்நிய நாணயங்களின் பண நிரம்பல் அதிகரித்தது. காசு எனப்படும் செப்பு நாணயங்கள் உள்ளூரில் அச்சிடப்பட்டன. இறக்குமதிகளை விட கூடிய அளவு ஏற்றுமதிகளை செய்ய முடிந்ததால் தான் யாழ்ப்பாணத்தின் டச்சுக்காரர் காலத்திலிருந்தே பணப்புழக்கம் அதிகரித்து காணப்பட்டது. ஏற்றுமதி. யானை, புகையிலை இரண்டினதும் ஏற்றுமதியால் வகுதிக்கு உயர் வருமானம் கிடைத்தது. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் யானைகளுக்கு கிடைத்த விலை உச்சநிலையை அடைந்தது. வங்காளம், கோல்கொண்டா, தஞ்சாவூர் ஆகிய இடங்களைச் சேர்ந்த செல்வந்த வணிகர்கள் வெள்ளி, தங்கம் காசுகளாக பரிவர்த்தனைக்கு உபயோகித்தனர். இது மக்களுக்கு நன்மை பயப்பதாக அமைந்தது. சமூகத்தின் பல்வேறு பகுதியினருக்கும் இதன் பயன்கள் பகிரப்பட்டன. கமக்காரர்கள், கூலி உழைப்பாளிகள், மாட்டு வண்டிகள், படகுகள் என்பன மூலம் புகையிலை ஏற்றி இறக்குமதி செய்தோர், புகையிலை தரகு வியாபாரிகள் என்போர் இதன் உற்பத்தியினாலும் வர்த்தகத்தினாலும் நன்மை பெற்றனர். அதுவரை காலமும் நெற்செய்கை செய்து வந்த நிலங்கள் புகையிலை செய்கைக்கு மாற்றப்பட்டன. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தில் வேறு பல வர்த்தக பண்டங்களும் உற்பத்தியாகின. பனைமரம், பனங்கிழங்கு, பனாட்டு, பாய்கள், கூடைகள், பனங்கட்டி, தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், சாயவேர்கள் என்பனவும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் சிலவாகும்.
உற்பத்தியும் மேன்மிகையும். ஒரு சமூகம் எந்த அளவுக்கு மேன்மிகையை உற்பத்தி செய்கிறதோ அந்த அளவுக்கு சமூக உறவுகளும் விரிவாக்கம் பெற்று சமூக கட்டமைப்பு மாற்றமுறும். யாழ்ப்பாணத்தில் பயிரிடக்கூடிய நிலத்தின் அளவு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்த காரணத்தால் மேன்மிகையை உற்பத்தி செய்யும் ஆற்றலும் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. புகையிலை மூலம் கிடைத்த வருமானமும் சிற்றுடைமையாளர்களிடையே பகிரப்பட்டது. குடும்ப அலகினூடாக நடைபெற்ற இவ்வுற்பத்தி பேரளவு உற்பத்தியாகவும் பெருமளவில் சிலர் கைகளில் மேன்மிகையை திரளச் செய்யக்கூடியதாகவும் இருக்கவில்லை. இக்காரணத்தால் தென்னாசியாவின் ஏனைய சமூகங்களில் காணப்படுவது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட சமூக அடுக்கமைவு உருவாகவில்லை. கடின உழைப்பும் சிக்கனமாக வாழ்க்கை முறையும் உடையவர்களாக யாழ்ப்பாணத்தவர்கள் விளங்கினர். அம்மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய உற்பத்தியினால் மக்கள் அடையக்கூடிய வாழ்க்கை தரம் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருந்தது. ஆரிய சக்கரவர்த்திகளின் அதிகாரம் உச்சநிலையிலிருந்தும் கூட அவ்வரசில் ஆடம்பரமும் பகட்டும் இருக்கவில்லை என்று பேராசிரியர் கூறுகிறார். 18ஆம் நூற்றாண்டில் புகையிலை உற்பத்தியால் விவசாயிகளின் வருமானம் உயர்ந்தது என்பது உண்மையே. ஆயினும் யாழ்ப்பாணத்தின் முதலாளித்துவ முறையிலான உற்பத்தி முறையோ நிலப்பிரபுத்துவ உற்பத்தியூடான சந்தைக்கான உற்பத்தியோ வளர்ச்சி வரவில்லை. காலனி அரசின் பொருளாதார கொள்கைகள் சந்தைக்கான உற்பத்தியை முடுக்கிவிடும் சாத்தியப்பாட்டை உருவாக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. குறிப்பாக போர்த்துகீசர் காலத்தில் சந்தைக்கான ஊக்கம் கிடைக்கவில்லை. சாதி முறையும் அடிமைகளும். வட இலங்கை தமிழர் பொருளாதாரத்தின் வரலாற்று அடிப்படைகளை விளக்கும் இவ்வாய்வில் அங்கு நிலவிய சாதி முறை பற்றிய பயனுள்ள குறிப்புகளும் உள்ளன. யாழ்ப்பாண சாதி முறை பற்றி ஆராய்ந்து சிறப்பான ஆய்வுகளை எழுதியவர்களுள் பேராசிரியர் அரசரட்னத்திற்கு முதன்மையான இடமுள்ளது. ஆயினும் இச்சிறு நூலில் அவர் அவ்விடயம் பற்றி விரிவாக குறிப்பிடும் வாய்ப்பு இருக்கவில்லை. சாதி முறை பற்றி அவர் இங்கு குறிப்பிடும் இரண்டு விடயங்களை மட்டும் குறிப்பிடலாம். பிராமணர்கள் சிறிய எண்ணிக்கையினராக உள்ள சமூகமாக யாழ்ப்பாணம் இருந்து வந்துள்ளது. ஆகையால் தென்னிந்தியாவின் பிராமணிய நியமங்கள் இங்கு முழுமையாக புகவில்லை. விவசாயமும் அதனை சார்ந்த தொழில்களும் மதிப்புடைய தொழில்களாக இருந்தன. மீன்பிடி தொழில் தென்னிந்தியாவைப் போலன்றி யாழ்ப்பாணத்தில் மதிப்புடைய தொழிலாகவே கருதப்பட்டது. பிராமணர்கள் சிறிய எண்ணிக்கையினராக இருந்த சமூகத்தில் சூத்திரர்களான நில உடைமையாளர்களே மேலாதிக்கமுடையவர்களாக இருந்தனர். இதனால் துடக்கு என்ற கருத்து அக்காலத்தில் வலிமை பெற்றிருக்கவில்லை. டச்சுக்காரர் ஆட்சியின் போது தென்னிந்தியாவிலிருந்து அடிமைகள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். அடிமைகள் என்று வகைப்படுத்தப்பட்டோர் பெரும்பான்மையினர் தாழ்த்தப்பட்ட சாதியினராக இருந்தனர். இவர்களுள் ஒரு பகுதியினர் காலப்போக்கில் தம்மை அடிமை நிலையிலிருந்து விடுவித்துக் கொண்டனர். சட்ட ரீதியாக விடுவித்துக் கொண்ட போதும் நிலமற்றவர்களான இக்கூலி உழைப்பாளிகள் எசமானர்களின் காணிகளில் தொடர்ந்தும் குடியிருந்து வந்தனர். அத்தோடு சாதி அடிப்படையிலான சில சேவை கடமைகளையும் இவர்கள் செய்து வந்தனர். கல்வி, முத்துக்குளிப்பு, நெசவுத் தொழில், கைவினைத் தொழில்களின் வளர்ச்சி என்பன யாழ்ப்பாணத்தில் விவசாயம் சாராத பிற தொழில் முயற்சிகள் வளர்ச்சியடையும் வாய்ப்பை உருவாக்கியது. ஆயினும் யாழ்ப்பாணத்தில் கைத்தொழில் உற்பத்தி வளர்ச்சியடையவில்லை. பிரித்தானியர் இலங்கையில் ஆரம்பித்த பெரிய கைத்தொழில் என்றால் அது கல்வி என்ற கைத்தொழில் ஆகும் என கூறும் நூலாசிரியர் யாழ்ப்பாணத்தவர்கள் பெற்ற கல்வி அவர்களை நிலத்திலிருந்து பிரித்தது என்று குறிப்பிடுகிறார். இலங்கையின் பிற பாகங்களில் அரசாங்கத் துறையிலும் சுதந்திரமான தொழில்களிலும் இணைந்து கொண்ட தமிழர்கள் குடாநாட்டை விட்டு வெளியே சென்றனர். உத்தியோகம் தேடி மலையாவுக்கும் தொடுகடல் நாடுகளுக்கும் சென்றமையும் தென்பகுதி நோக்கிய இடம்பெயர்வும் தமிழர் பொருளாதாரத்தின் முக்கிய திருப்பம் ஆகும்.
இந்நூலின் முதன்மையான கருத்துக்களை மேலே தொகுத்தும் சுருக்கியும் கூறினோம். இலங்கை வரலாறு பற்றியும் குறிப்பாக இலங்கை தமிழர்களின் பூர்வீக வாழ்விடங்களான வடக்கு கிழக்கு பிராந்தியங்களின் வரலாறு பற்றியும் நவீன வரலாற்று முறையில் நோக்கி எழுதப்பட்ட ஆய்வுகளும் சில 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அறிஞர்களான வரலாற்று ஆய்வாளர்களால் எழுதப்பட்டன. அத்தகைய ஆய்வுகள் பலவற்றை எழுதியவர்கள் பேராசிரியர் சீன அரசரட்னம் முன்னோடியாக திகழ்கின்றார். தந்தை செல்வா நினைவு பேருரை தொடரில் 1982ஆம் ஆண்டு இடம்பெற்ற இரு விரிவுரைகளின் தொகுப்பாக அமையும் இந்த நூலிற்கு தந்தை செல்வா நினைவு அறக்கட்டளையின் தலைவர் பேராசிரியர் கூனா நேசையா ஆங்கிலத்தில் ஒரு முன்னுரையை எழுதி வழங்கினார். அம்முன்னுரையிலிருந்து இரு பந்திகளை கீழே தந்துள்ளோம். தனது விடயப்பொருளை இரு விரிவுரைகளில் ஆராயும் பேராசிரியர் முதலாவது விரிவுரையில் 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் வட இலங்கையில் நில உரிமை உறவுகளின் தோற்றம், வர்த்தகத்தின் வளர்ச்சி, தொழில் உறவுகள் என்பனவற்றை பரிசீலிக்கிறார். இரண்டாவது விரிவுரையில் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளின் வளர்ச்சியினை இலங்கை சுதந்திரமடைந்தது வரையான காலம் வரை பரிசீலனை செய்கிறார். டச்சுக்காரரும் அதனை அடுத்து பிரித்தானியரும் இந்நாட்டை ஆட்சி செய்த காலத்தில் ஆவணச் சான்றுகளை தமது விரிவுரைகளுக்கான ஆதாரங்களாக அவர் கொண்டுள்ளார். அத்தோடு ஏனைய வரலாற்று ஆசிரியரின் எழுத்துக்களையும் துணையாக கொண்டுள்ளார். வட இலங்கை தமிழர் வாழ்விடத்தின் பொருளாதார சமூக வரலாற்றின் முக்கியமான பல அம்சங்கள் இவ்விரிவுரைகளில் ஆராயப்பட்டுள்ளன. ஆயினும் இவ்விடயங்கள் பற்றி விரித்துரைக்கும் வாய்ப்பு பேராசிரியருக்கு இருக்கவில்லை. இன்றைய பொருளாதார நிலையை விளங்கிக் கொள்வதற்கு உதவியாக அமையக்கூடிய சட்டகம் ஒன்றை தருவதோடு முக்கியமான விடயங்களை காலவரைவு முறைப்படி அவர் தொகுத்தும் பகுத்தும் விளக்கியுள்ளார். இந்த விரிவுரைகளில் கூறப்பட்ட விடயங்கள் இவை பற்றிய உரையாடலை தூண்டுவதாகவும் தமிழ் பேசும் மக்களின் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் பற்றிய மேலதிக ஆய்வுகளுக்கு உந்துதலாகவும் அமையும் என்றே கருதுகின்றோம். அதுவே பேராசிரியர் அரசரட்னம் அவர்களுக்கும் தந்தை செல்வா நினைவு அறக்கட்டளை சமூகத்தாருக்கும் மனநிறைவு தருவதாகவும் அமையும். இந்த கருத்துக்கள் முன்னுரையில் கூறப்பட்டுள்ளன. நூலாசிரியர் பற்றிய சிறு குறிப்பு. வரலாற்றுத் துறைஞர் பேராசிரியர் சின்னப்ப அரசரட்னம் மார்ச் 20ஆம் தேதி 1930 பிறந்து அக்டோபர் 4ஆம் தேதி 1998 இயற்கை எய்தினார். நவாலி கிராமத்தில் பிறந்தவர். யாழ்ப்பாண கல்லூரியில் இளமை கல்வியை கற்றார். 1947ஆம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகம் சென்ற இவர் வரலாற்றுத் துறையில் சிறப்பு கல்வியை கற்று கலைமாமணி பரீட்சையில் முதற்தர சித்தியை பெற்றார். இலங்கை பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத் துறையில் இணைந்து கொண்ட இவர் 1957 உதவி விரிவுரையாளராக நிரந்தர பதவி பெற்றார். 1954 முதல் 56 வரையான காலத்தில் இலண்டன் பல்கலைக்கழகத்தில் கற்று கலாநிதி பட்டத்தையும் பெற்றார். இவரது கலாநிதி பட்ட ஆய்வு பின்னர் டச் பவர் இன் சிலோன் 1658 முதல் 1687 வரை எனும் நூலாக வெளியிடப்பட்டது. லண்டனில் உயர்கல்வி முடித்த பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக 1961ஆவது ஆண்டு கடமையாற்றினார்.
1961 மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய கற்கைகள் பிரிவில் விரிவுரையாளராக இணைந்து அப்பல்கலைக்கழகத்தில் 1968 முதல் பேராசிரியராக கடமையாற்றினார். 1972 ஆஸ்திரேலியாவின் நியூ இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பதவியை ஏற்று 1995 வரை அப்பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினார். 1998 அவர் ஆஸ்திரேலியாவில் காலமானார். இவர் வரலாற்றுத் துறையில் பல ஆய்வுக் கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதி சர்வதேச அளவில் புகழ் பெற்றார். உலகின் புகழ்பெற்ற பதிப்பகங்கள் இவரது நூல்கள் பலவற்றை வெளியிட்டன. இவரது ஆய்வுக் கட்டுரைகள் சில உயர் தகுதியுடைய பருவ இதழ்களில் வெளிவந்தன. இவர் எழுதிய முக்கிய நூல்கள் Dutch Power in Ceylon, Ceylon, Indian Festivals in Malaya, Indians in Malaysia and Singapore, Maritime India in the 17th Century, Ceylon and the Dutch, Maritime Commerce and English Power. இந்த கட்டுரை வட இலங்கை தமிழர் பொருளாதாரத்தின் வரலாற்று அடிப்படைகள் 17ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை என்கின்ற நூலை குறித்து எழுதப்பட்டது. புத்தகத்தை வெளியிட்டவர்கள் குமரன் புத்தக இல்லம். 68 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் 2016ஆம் ஆண்டில் வெளிவந்தது.